அனைவருக்கும் வணக்கம். தமிழருக்கு அனுசரியா கற்பது தமிழ்ல இருந்து ஓவரால் மாடல் கொஷின் பேப்பர்ஸ், அது இலக்கணம் பற்றிய வினாத்தாள்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் வினாத்தாள் காண இருக்கின்ற எண் 4, அதாவது நன்னூல் எழுத்ததிகாரம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலில் மூவிடங்களிலும் வரும் குறுக்கம் யாது? ஐகார குறுக்கம். அதாவது ஐ என்கின்ற தனி எழுத்தானது மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் குறுகி வரும். அதுவே மூவிடங்களிலும் வரும் குறுக்கம். ஔகாரம் பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலில் மட்டும்தான். சரிங்களா? இந்த மகர குறுக்கம் நமக்கு தெரியும், வரும் மொழி வந்து இந்த வேன்று வந்துச்சுன்னா அது. அடுத்து ஆயுத குறுக்கம் அதே போன்றுதான் இல்லைங்களா? அடுத்து புள்ளி பெறும் எழுத்துக்கள் என்று நன்னூல் எவற்றை குறிப்பிடுகிறது? சரியான விடை எகரம், ஒகரம் மற்றும் மெய் ஆகிய எழுத்துக்களை குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா மாத்திரையை பற்றி. உயிர் அளப்படை, ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுதம். இந்த பக்கம் 1, 3, அரை, கால். உயிர் அளப்படையினுடைய மாத்திரை அளவு 3, எனவே அது 1. ஐகார குறுக்கம், அது ஐகாரம் தனி நெடிலாக இருக்கும்போது 2 மாத்திரை, அது குறுகி வரும்போது அது ஒரு மாத்திரை அளவு பெறுகின்றது, அது 2. அடுத்து மகர குறுக்கம். மகர குறுக்கம் தான் என்ன அர்த்தம்? இம் என்கின்ற மெய் எழுத்து, அது மீண்டும் குறுகி வருதல். இம் என்கின்ற எழுத்துக்கு அரை மாத்திரை, அது குறுகி வரும்போது அதனுடைய மாத்திரை அளவு கால் மாத்திரை, எனவே அது 3. அடுத்ததாக ஆயுதம், அதற்கு அரை மாத்திரை, அது மெய்யெழுத்தின் கணக்கு, எனவே அதற்கு அரை மாத்திரை. அப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. உயிரளபடை மாத்திரை 3, ஐகார குறுக்கம் 1, மகர குறுக்கம் கால் மாத்திரை, ஆயுதம் அரை மாத்திரை. அடுத்து தமிழ் எழுத்து என்பது அறிவித்தற்கு இறுதியில் வைக்கப்பட்ட எழுத்துக்கள் என்று சான்றோர் எவற்றை கூறுவர்? சரியான விடை ழ, ர, ந. சரிங்களா? அடுத்து நன்னூல் விதிப்படி மொழிக்கு முதலில் அமையும் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 22. மகரம் எந்தெந்த உயிர் எழுத்துக்களோடு சேராமல் மொழிக்கு முதலில் வரும்? அதான் மொழி முதல் எழுத்துக்கள். அதுபடி மகரம் எப்படி? இந்த உ, உ, ஓ, ஓ அப்படிங்கிற 4 எழுத்துக்களோடு சேர்ந்து, அதாவது சேராமல் மற்ற எழுத்துக்களோடு அது மொழிக்கு முதலில் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஊன்னு வராது, அதே மாதிரி ஊ என்றும் அமையாது, அதே போன்று ஓ என்றும் அமையாது, அதே போன்று ஓ என்றும் அது அமையாது. சரிங்களா? அடுத்ததாக நன்னூல் விதிப்படி மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? சரியான விடை 24.
வேற்றுநிலை மெய் மயக்கத்தில் தன் மெய்க்கு பக்கத்தில் பிற மெய்களை பெறாத மெய் எழுத்துக்கள் யாவை? அவை மொத்தம் 4. அது சரியான விடை கச தப. அதாவது இப் இச் இப் இப். இந்த 4 மெய்களும் பார்த்தீங்கன்னாக்கா தன் பக்கத்தில் பிற மெய் எழுத்துக்களை கொண்டு வராது. சரிங்களா? உடல்நிலை மெய் மயக்கத்தில் தமிழ் வாரா மெய் எழுத்துக்கள் எத்தனை? அவை 2. அவை இர் இழ் என்கின்ற எழுத்துக்கள் ஆகும். அதாவது இரு பக்கத்துல இன்னொரு இர் வராது, அதே போன்று இழ் பக்கத்துலயும் இன்னொரு இழ் வராது. சரிங்களா? அதான் உடல்நிலை மெய்மயக்கம். அடுத்து வடமொழியில் இருவேறு உயிர்கள் சேர்ந்து ஒலிபெறன் பெயர் என்ன? சரியான விடை சந்திய கரம். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? சந்தி அப்படின்னு சொல்லி சொன்னா நார் சந்தின்னு சொல்லுவோம் தெரியுமா? நார் சந்தினா என்ன அர்த்தம்? 4 சாலைகள் சந்திக்கின்ற இடம்தான் நார் சந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து கூட்டுரோடுன்னு சொல்லுவாங்க. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா சில வழிகள்லாம் போற வழியில இந்த கூட்டுரோடு அந்த கூட்டுரோடு அப்படிம்பாங்க. அது தமிழ்ல வந்து சந்திம்பாங்க. இந்த நார் சந்தி. இந்த மாதிரி இந்த 2 உயிரெழுத்துக்களும் சந்திக்கின்றன. அதே சமயத்துல அவை எழுத்துக்கள் என்பதனால் அதனுடைய வடமொழி எழுத்து என்னது? அக்ஷரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அக்ஷரம் அப்படின்னா எழுத்துன்னு அர்த்தம். அதன்படி இந்த வடமொழியில அதனுடைய உயிர்கள் சேர்ந்து ஒலிக்கிற பெயர் சந்தியக்கரம் என்று ஆனது. ஓர் எழுத்து ஒரு மொழி. அவை எத்தனை? இப்ப பாருங்க. உயிர் நெடில்கள், தகர வர்க்க நெடில்கள், ககர வர்க்க நெடில்கள், குறில் எழுத்துக்கள். இந்த பக்கம் 5, 7, 2, 4. சரிங்களா? இப்ப விடையினை பொறுப்போம். உயிர் நெடில்கள் 7, அது 1. தகர வர்க்க நெடில்கள் அவை 5, எனவே அது 2. ககர வர்க்க நெடில்கள் 4, அது 3. அப்புறம் குறில் எழுத்துக்கள் 2. ஒரு எழுத்து ஒரு மொழியில எல்லாமே நெடில்கள் தான். ஆனா பாத்தீங்கன்னா இரண்டே எழுத்துக்கள் நொடில் வந்து கூறுகின்றார் நன்னூலார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் மட்டும் குறில் எழுத்துக்கள் இருப்பார். இவர் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. நோ தூ, நோனா துன்பம்னு அர்த்தம், தூன்னா உன்னு அர்த்தம். சரிங்களா? ஆக இதனுடைய விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. அடுத்த வினா, பகுப்பதங்களில் உறுதியாக அமைய வேண்டிய உறுப்புகள் யாவை? மொத்த பகுப்பதத்துல வந்து 6 உறுப்புகள். ஆனா ஒரு சொல் எடுத்துக்கொண்டோமானால் அது கட்டாயமாக இருக்க வேண்டிய உறுப்புகள் 2 உறுப்புகள். அவை என்னென்ன? சரியான விடை பகுதி, விகுதி. சரிங்களா? இந்த 6 உறுப்புகள் என்னென்ன? முதலில் அமைவது பகுதி, இறுதியில் அமைவது விகுதி. இந்த பகுதிக்கு விகுதிக்கு இடைநிலையில் அமைவது இடைநிலை. இந்த பகுதிக்கு இடைநிலைக்கு இடையில் அமைவது சந்தி. அதே போன்று இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் அமைவது சாரியை.
இல்லைங்களா? ஆக மொத்தம் 5 உறுப்பா இருக்கு. அடுத்து ஆறாவது உறுப்பு, இதில் ஏற்படும் மாற்றம் அல்லது சந்தியில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். இதுதான் பகுபதத்தின் உறுப்புகள் நிலை. சரிங்களா? அடுத்து எதிர்காலம் காட்டும் இடைநிலைகள் யாவை? அவை 2, இப், யு. சரிங்களா? அடுத்ததாக இயங்கோள் விகுதிகள் எக்காலத்தை காட்டும்? எதிர்காலத்தை காட்டும். வடமொழிக்கும் தமிழுக்கும் பொதுவான எழுத்துகளால் ஆகி திரிவு இன்றி தமிழில் வழங்கும் வட சொற்களின் பெயர் என்ன? தற்சமம். சரிங்களா? அடுத்து ஜ என்னும் வடமொழி எழுத்து சகரமாவதுடன் வேறு எவ்வகை எழுத்தாகவும் அது திரியும். சரியான விடை யகரம். அம்மா எப்படிம்மா? இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கோ, இப்ப ஜாதி அப்படின்னு நம்ம போடுறோம், அல்லது சவ்வரிசின்னு எழுதுறோம்னு வச்சுக்கலாம். அப்ப ஜான்ற எழுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வரும்போது சவ்வரிசி அப்படின்னு சொல்லி வரும். இப்ப இதே இது பார்த்தீங்கன்னாக்கோ இன்னொன்னு பங்கயம், அதாவது பங்கஜம் அப்படின்னு நம்ம எழுதுறோம். அப்ப அந்த பங்கஜம் என்பது பார்த்தீங்கன்னாக்கோ அதை தமிழ் எழுதும் பொழுது பங்கயம் என்று எழுதுவோம் இல்லைங்களா? அப்ப என்னவா சாவாவும் மாறுது, அதே சமயத்துல யாவாகவும் மாறுகின்றது. அதான் சகரம் ஆவதுடன் வேறு எவ்வகை எழுத்தாக யகர எழுத்தாகவும் அது பிரியும். சரிங்களா? அடுத்து தமிழ் மொழிக்கும் வடமொழிக்கும் பொதுவான எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 27. சரிங்களா? அடுத்து தொடர் எழுத்து ஒரு மொழியில் பகாப்பதம் பகுபதம் ஆகியன முறையே எத்தனை முதல் எத்தனை ஈராக தொடங்கும் என்று சான்றோர் கூறுவர். அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற மாதிரி தொடர் எழுத்து ஒரு மொழி, ஒரு சொல்லு அர்த்தம். இந்த ஒரு சொல்லுல எத்தனை எழுத்துக்கள் குறைஞ்சபட்சம் இருக்கும், அதிகபட்சம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கும். பகாபதத்தில் தொடக்கத்தில் எவ்வளோ, அதிகம் எவ்வளோ, பகுபதத்தில் தொடக்கத்தில் எவ்வளவு, அதிகத்தில் எவ்வளவு, இதுதான் கேட்கிறாங்க. இப்ப பாருங்களேன், அது சரியான விடை 2 முதல் 7, 2 முதல் 9. இப்ப பகாப்பதத்தில் 2 எழுத்துக்கள் குறைவான அளவு இருக்கும், அதிகபட்சம் 7 எழுத்துக்கள் இருக்கும்பா. சரிங்களா? அதாவது ஒரு சொல்ல. பகுபதம் அப்படின்னு சொன்னாக்கும் குறைந்தபட்சம் 2 எழுத்துக்கள் இருக்கும், அதிகபட்சம் 9 எழுத்துக்கள் இருக்கும். சரிங்களா? அது தொடர் எழுத்து ஒரு மொழி. அடுத்ததாக பொறுத்துக்கப்பா. உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். இந்த பக்கம் தனி குட்டல் வீடு, அணி குட்டல் ஆடை, எண் குட்டல் வீடு, எண் குட்டல் உயிர். இப்ப விடையினை பொறுக்கும். அதாவது என்ன அர்த்தம்? இது நிலைமொழி உயிர், இதெல்லாம் வருமொழி முதல்.
அப்படியே தான் ஒவ்வொன்றும் நிலைமொழி ஈறு, இதெல்லாம் வருமொழி முதல். அந்த மாதிரி எது இருக்கின்றன? அப்போ நிலைமொழி ஈறுன்னா என்ன அர்த்தம்? இந்த கடைசி, அதாவது கூட்டல் குறிக்கு முன்னால் இருக்கின்ற கடைசி எழுத்து. அதே போன்று வருமொழி முதல்னா என்ன அர்த்தம்? இந்த கூட்டலை ஒட்டி இருக்கின்ற எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப விடையினை பொருத்துவோம். உயிர் முன் உயிர், இங்க பார்த்தீங்கன்னாக்கா அணின்னு இருக்கு, அதை பிரித்தோமானால் சீன்றது வரும். எனவே இது உயிர் எழுத்து, இது வருமொழி முதல், எனவே இது 1. சரிங்களா? அடுத்து உயிர் முன் மெய், இங்க பாருங்க, இது ஈன்னு முடிஞ்சிருக்கு. இங்க வீடுன்னு இருந்தாலும் இது யு என்கின்ற மெய்யெழுத்தாக தொடங்குகின்றது. எனவே உயிர் முன் மெய், அது 2. அடுத்ததாக மெய் முன் உயிர், இங்க இங்க மெய் எழுத்து, இங்க உயிர் எழுத்து, எனவே இது 3. அடுத்த மெய் முன் மெய், இங்கே பார்த்தீங்கன்னா வீடுன்னு இருக்கு, அது ஜிகு, எனவே மெய் முன் மெய், எனவே அது 4. சரிங்களா? அப்ப விடையாவது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. சரிங்கப்பா. இனி அடுத்த வினாப்பா, பொருளால் அமையும் புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? அது 2 வகைப்படும். அம்மா என்னென்னங்கம்மா? வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி. சரிங்களா? அல்வழி புணர்ச்சி எத்தனை தொடர்களில் இடம்பெறும்? 14 தொடர்களில் இடம்பெறும். என்னென்ன நம்ம பார்த்துருக்கின்றோம்? வினை, பண்பு, உவமை, உருவகம், அந்த மாதிரியான இதில் தொடர்வது 14 தொடர்களில் அது இடம்பெறும். சரிங்களா? அடுத்ததாக பின் வருவனவற்றுள் சாரியை இடம்பெறும் சொல் இது. அதாவது பகுபத உறுப்பிலக்கணம், அதில் சாரியை என்கின்ற 5வது உறுப்பு, அது எதுல இருக்கின்றது? இங்க இருக்குங்கப்பா. அதாவது சரியான விடை நடந்தவன். இப்ப பாருங்க, அப்ப நட, அடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டல், இட்டு, இடைநிலை, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் சாரியை வந்து அண்ணு, அடுத்த நாள் விகுதியும் பார்த்தீங்கன்னா அண்ணு இல்லைங்களா? இப்ப பாருங்க, இந்த அண் என்பது விகுதி, ஆண்பால் விகுதி, இந்த நட என்பது பகுதி, இத்து என்பது இறந்த கால இடைநிலை, அது மாறப்போகுது, இந்து அப்படின்னு சொல்லி வந்து மாறப்போகுது, அது விகாரம். அப்போ இந்த இடத்துல அந்த விகுதிக்கும் இந்த இடைநிலைக்கும் நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் சாரியை. எனவே சரியான விடை நடந்தவன். அடுத்து பாசிலை என்னும் சொல்லில் இடம்பெற்ற விதிகள் எவை என தெரிவு செய்க. பார்ப்போமே. எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கோ சாதாரணமா வந்து நம்முடைய பண்பு தொகை புணர்ச்சியில முதல்ல ஈர்ப்பதல் தான் நடைபெறும். அது எல்லாவற்றிலுமே ஈர்ப்பதல் இருக்கு. இப்ப இரண்டாவது என்ன? பாசிலை. இதை எப்படி நம்ம பிரிப்போம்? பசுமை கூட்டல் இலைன்னு சொல்லி பிரிப்போம். இப்ப அந்த சொல் பாருங்க, பேன்றது பான் ஆயிருக்கு. அப்ப இதுலே விட நம்ம தெளிவா தெரிவு செய்யலாம். ஆதி முதல், ஆதி என்றால் என்ன அர்த்தம்? முதல் எழுத்துன்னு அர்த்தம் இல்லைங்களா? இதை உட்காந்து முழுமையா கணக்கு பசுமை கூட்டல் இலையெல்லாம் முழுமையா எழுத தேவையில்லை. முதல்ல எப்பயுமே இது வந்து பண்பு தொகை, எனவே ஈர்ப்பது எல்லாவற்றிலும் இருக்கு. அடுத்து ரெண்டாவது என்னன்னு பாருங்க. அப்ப ப என்கின்ற அந்த ஆதியானது பான் ஆயிருக்கு. எனவே இது ஈர்ப்பதல் ஆதி முதல். இது சரியான விடை.
சரிங்களா? அடுத்து கு, கி, அம் என்பன எவற்றின் விகுதிகள் ஆகும்? சரியான விடை தொழில் பெயர். இப்ப கணக்கு, அதே மாதிரி முயற்சி, இது ஆட்டம், இவையெல்லாம் தொழில் பெயர் விகுதிகள். தொழில் பெயர்னு என்ன அர்த்தம்? வினை மட்டுமே நடந்திருக்கும், காலம் காட்டாது, திணை, பால், எண் ஆகிய எதனையுமே காட்டாது, அது தொழில் பெயர் இல்லைங்களா? அதுதான்ப்பா. இப்ப அடுத்த வினாப்பா, சகரமாகவும் டகரமாகவும் தெரிதல், சகரமாகவும் தகரமாகவும் தெரிதல், அகரமாகவும் ககரமாகவும் தெரிதல், சகரமாகவும் யகரமாகவும் தெரிதல். இந்த பக்கம் ஜ, ஹ, ச, ஷ. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்த வேண்டும். சகரமாகவும் டகரமாகவும் ஆவது எது? இந்த ஷ என்பது அது 1. அடுத்து சகரமாகவும் தகரமாகவும் ஆவது இந்த ச, அது 2. அடுத்து அகரமாகவும் ககரமாகவும் தெரிதல், அது இந்த ஹ, அது 3. சகரமாகவும் யகரமாகவும் ஆவது எது? அது இந்த ஜ, அது 4. அப்ப விடையானது அப்படியே கீழ்ந்து மேல இருக்கு பாருங்க, 4, 3, 3, 2, 1 என்று அமைகின்றது. அம்மா இதெல்லாம் எப்படிங்கம்மா? இப்ப இந்த ஷேன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஒரே ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இப்ப சக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த சக்தின்றது தமிழ் படுத்தும்போது முதல்ல ச வரும். அடுத்து டேனுக்கு விசேஷம் அப்படிம்போம், அது தமிழ்ல எழுதும்போது விசேடம். ஓகேங்களா? இப்ப அடுத்து இரண்டாவது சகரமாகவும் தகரமாகவும், இது அதே போன்றுதான். சக்தின்னு எழுதுறோம், முதல்ல தமிழ்ல வந்து சான் வரும். அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கும் மாதம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உடனே அது மாதம் என்று வருவது. அடுத்து அகரமாகவும் ககரமாகவும் ஆதல், அந்த ஹ என்பது அது என்ன? அப்ப ஹரி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தமிழ் பொறுக்கும்போது அதனை ஹரி என்று எழுதுவார்கள். அதே போன்று விவாகம் அப்படின்னு விவாகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா விவாகம் சொல்லுவோம். எனவே அது க இல்லைங்களா? அடுத்து சகரமாகவும் எகரமாகவும் தெரிதல், அது ஜ. இப்ப நம்ம பார்த்தோம், அதாவது ஜாதி அப்படிங்கிறது சாதி என்று ஆகும், பங்கஜம் என்பது பங்கயம் என்று ஆகும். எனவே அது 4. சரிங்களா? எனவே சகரம் தகரம் ஷ, சகரம் தகரம் ச, அகரம் தகரம் ஹ, சகரம் யகரம் ஜ. சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்முடைய நன்னூலுடைய எழுத்ததிகாரத்தில் இடம்பெறுகின்ற punariyal, அதில் உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல் கருத்துக்கள் நாம் பார்த்தோம். நான்காறு வினாத்தாளாக நாம் பார்த்தோம். இந்த நன்னூல்லே பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு சூத்திரக அடிப்படையிலான விளக்கங்கள், அதே சமயத்தில் சுருக்கமாக எழுதுவது எப்படி, இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் சொல்லுவோம், அந்த மாதிரியான வினாக்களுக்கான விடைகள் எழுதுவது எப்படி என்று பலவிதமான வினாக்கள் வடிவங்கள் நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அதே சமயத்தில் என்னுடைய பாயிரம் பற்றி மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு தனி பதிவு. சரிங்களா?
மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.